மற்ற இசையமைப்பாளர்களுக்கு இல்லாத பிரச்சினை இளையராஜாவிற்கு மாத்திரம் ஏன் வருகிறது என இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் புதிய தகவலை தெரிவித்துள்ளார். பாடல் உரிமை பிரச்சனை என்றால் அது எல்லாருக்கும் வர வேண்டும் அல்லவா? இளையராஜாவிற்கு மாத்திரம் அது ஏன் வருகிறது என்றால், இந்தியாவில் IPRS என்ற ஒரு அமைப்பு உள்ளது. அந்த அமைப்பு ஒவ்வொரு இசையமைப்பாளர்களுக்குமான பாட்டு உரிமத்திற்கான தொகையை அவர்களின் பாடல்கள் வேறு இடங்களில் பயன்படுத்தப்படும் போது பெற்று தருகிறது. நான் பண்ண 25 படங்களில் 4 படங்கள் மட்டும்தான் ஹிட்டு. ஆனாலும் ஒவ்வொரு மாதமும் IPRS அமைப்பிலிருந்து எனக்கு ஒரு கணிசமான தொகை வருது. இப்போ எல்லாம் எந்த அரங்கத்தில் பாடினாலும் அதுக்கான லிஸ்ட் கொடுக்க வேண்டியது கட்டாயம். அதனால்தான் அந்த பாடலுக்கான உரிமை தொகையை IPRS அமைப்பு பெற்றுத்தரும். 75 வருடங்களுக்கு முன்பு இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. காலம் சென்ற இசையமைப்பாளர் MP Srinivasan ஐயாதான் இந்த அமைப்பை ஆரம்பித்தவர். தமிழ்நாட்டில் இருக்க இந்த அமைப்பு இந்தியாவிற்காக அமைக்கப்பட்டது. உறுப்பினர் இல்லாவிட்டாலும் அந்த அமைப்பு தான் தன் வேலையை செய்யும். ஆனால் இளையராஜா அந்த அமைப்பின் உறுப்பினராகவில்லை. அவரோட ஆட்களை வச்சு பார்த்துக்கிறேன்னு சொன்னார். அட்டகாசமான அந்த அமைப்பில் இணையாமல் இப்படி பண்ணிட்டு இருக்காரு. ஒருவேளை அந்த அமைப்பில் இளையராஜா இணைந்தால் அவருக்கு கோடிக்கணக்கில் மாசத்திற்கு மாசம் வரும். பின்னர் இவர்களின் காலத்திற்கு பின்னர் அவர் குடும்பத்திற்கும் அந்த பணம் கிடைக்கும். இந்த அமைப்பில் சேராமல் இளையராஜா பெயரை கெடுத்து கொண்டிருக்கிறார் எனவும் அந்த அமைப்பு அவங்க வேலையை ரொம்ப அழகாக பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காரு.
லேடிஸ் சொன்னானா தான் எந்திரிச்சு தான் வரல, வரமாட்டாங்க. நானும் நிறைய
பத்தி பேச சொல்றாரு. அங்க வீடியோ எடுங்க, அங்க சாப்பிட்டு எடுக்கிறாங்க, அங்க இருந்து வீடியோ எடுக்கிறாங்க.
எத்தனைண்ணா? 170. ஆ, போடு.
எங்க இருந்துண்ணே வருது?
தர்பூசணி வியாபாரம் கோயம்புத்தூர் ரோட்டில் பெரிய மகளுக்கு ஆப்போசிட்டில் போட்டிருக்கோம். 16 வருஷமாக போட்டிருக்கோங்க. திண்டிவனத்துலேருந்து இறக்குமதி நாங்கள் பண்ணுறோம். வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கனால வியாபாரமும் விறுவிறுப்பாக இருக்குங்க. மக்கள் வந்து வெயில் பொறுக்க முடியாமல் இருக்கனால சேல்ஸு அதிகமாகிக்கிட்டு இருக்கு. கிலோ 30 ரூபாய்க்கு போடுறோம் இன்னைக்கு. இதே ஆந்திரா காய் வந்துச்சுன்னா விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தர்பூசணி பழம் இப்போ வந்து திண்டிவனத்தில் மட்டும் இருந்து வர்றதுனால விலை வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதுக்கு மக்களை இதை வாங்குறதுக்கு மக்கள் வந்து அதிகமாக ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. வெயில் தாக்கம் ரொம்ப இருக்குங்க. தர்பூசணி பழம் இனிப்பாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும், நீர் சத்து அதிகமானதுங்க இது. இதை நீங்கள் சாப்பிடும்போது வெயில் தாக்கத்திலேருந்து உங்களை நீங்கள் வந்து பாதுகாத்துக்க முடியும். பீஸ் நாங்கள் 20 ரூபாய்க்கு விற்கிறோங்க. ஒரு கிலோ 30 ரூபான்னு விற்கிறோங்க. போன வருஷத்தோட இந்த வருஷம் வியாபாரம் அதிகமாக தாங்க இருக்குது. போன வருஷம் வெயில் தாக்கம் கம்மியாக இருந்துச்சு, வியாபாரம் சுமாராக தாங்க இருந்துச்சு. இந்த வருஷம் வெயில் நெம்ப அடிக்கிறனால தாக்கம் அதிகமாக இருக்கனால வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்குங்க. தர்பூசணி பழம் நாலு ஒன்றுக்கு வந்துங்க சில்லறை வியாபாரத்தில் ஒரு டன்னு விற்கிறோங்க. ஒரு டன்னுலேருந்து 1.5 டன்னு வரைக்கும் விற்கிதுங்க நாலு ஒன்றுக்கு. மக்கள் வந்து வாங்குறதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டிகிட்டு இருக்காங்க. வெயில் தாக்கம் ரொம்ப இருக்கனால இது வந்து.